செய்யப்பட்டார்கள். அந்த இருவரும் பட்டியல் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள், பறையர் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள். என்னுடைய தலைமையிலான சமூக சமத்துவ கூட்டமைப்பு என்ற அமைப்பிலே ஒருங்கிணைப்பாளர்களாக இருந்து கொண்டு அறந்தாங்கி சுற்றுவட்டார கிராமங்களிலே இளைஞர்களை அணிதிரட்ட என்னுடன் பயணித்தவர்கள். தோழர்களே, அவர்கள் இருவரும் படுகொலை செய்யப்பட்டு விட்டார்கள். ஆனால் ஏன் படுகொலை செய்யப்பட்டார்கள் என்பது வெளி உலகத்துக்கு தெரியவே தெரியாது, இதுவரையிலும் தெரியாது. நான் சொன்னால் மட்டுமே தெரியும். ஆனால் காவல்துறைக்கு எதனால் படுகொலை செய்யப்பட்டார்கள், யார் படுகொலை செய்தார்கள், யார் கூலிப்படையை அமைத்தார்கள் என்பது காவல்துறைக்கு தெல்ல தெளிவாக தெரியும். ஏனென்றால் காவல்துறையினுடைய ஒப்புதலோடு தான் அந்த படுகொலை நடந்திருக்கிறது. தோழர்களே, குறைந்தபட்சம் கூட மனசாட்சியே இல்லாத பல்வேறு இயக்கங்கள், குறைந்தபட்ச மனசாட்சி இல்லாத நபர்கள், ஊடகங்கள், காவல்துறைகள், அரசியல்வாதிகள் என ஒட்டுமொத்த நபர்களும் இந்த படுகொலையை செய்திருக்கிறார்கள். இந்த படுகொலையை யார் செய்தார்கள் என்பதை மறைத்திருக்கிறார்கள். சமீபத்திலே பல கொலைகள் தமிழ்நாட்டிலே நடந்திருக்கு, தினம் தினம் நடக்குது, பாக்குறீங்க. ஆனா ஒவ்வொரு கொலையிலையும் யார் கொலை செஞ்சாங்க அந்த கூலிப்படைகளை வந்து பத்திரிகையில வந்து வெளியிடுறாங்க, அவங்களுடைய போட்டோவை வெளியிடுறாங்க. எல்லா இதுலயுமே ஆம்ஸ்ட்ராங், தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில கூட வெளியிட்டிருக்காங்க, யாரு கொலை செஞ்சாங்க அந்த கொலை குற்றவாளிகளை வெளியிட்டிருக்காங்க. ஆனா இந்த தோழர்கள் கண்ணன் கார்த்திக் படுகொலையில இதுவரையிலையும் அவர்களுடைய அந்த கூலிப்படையினருடைய கைது செய்யப்பட்ட நபர்களுடைய போட்டோக்களை வெளியிடவில்லை. காரணம் என்ன? இதை யாரும் சொல்ல மாட்டார்கள், இனிமேலும் சொல்ல போவதில்லை. ஆகவே இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய பல்வேறு இயக்க தோழர்களும், இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய பொதுமக்களும் இளைஞர்களும் எல்லோர் மத்தியிலே இந்த கொலையை யார் செய்தார்கள் என்பதை நான் சொல்ல விளைகிறேன். எதனால் இந்த கொலை ஏற்பட்டது என்பதை நான் சொல்ல விளைகிறேன். இந்த உண்மையை ஒவ்வொருத்தரும் வெளி உலகுக்கு கொண்டு செல்லுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். குறிப்பாக ஊடகங்கள் எந்த ஒரு சூழ்நிலையிலையும் இந்த கொலையை பற்றி எழுதப்போவதில்லை. இவர்கள் இந்த ஊடக நண்பர்கள் அனைத்து ஊடகங்களுமே கண்டபடி.